Hi everyone, welcome to ATk All in all. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் அத்திப்பழம் பற்றின சில சுவாரஸ்யமான தகவல்களை தான் பார்க்கலாம். தினமும் 2 அத்திப்பழம் சாப்பிடுவதால் ஏற்படும் நன்மைகள் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். புதிதாக பறித்த பழங்களை விட உலர்ந்த அத்திப்பழத்தில் அதிக அளவிலான தாது சத்துக்களும் வைட்டமின்களும் இருக்கிறது. அத்தியில் 2 வகைகள் இருக்கிறது. அது என்னென்னா நாட்டு அத்தி மற்றும் சீமை அத்திப்பழமாகும். இந்த அத்திப்பழத்தில் லேசான இனிப்பு மற்றும் துவர்ப்பு சுவை இருக்கும். வாரத்தில் குறைந்தது 2 முதல் 3 முறையாவது அத்திப்பழம் சாப்பிடுவதால் சிறுநீர் பையில் கல், மூல நோய், வாய் துர்நாற்றம் போன்ற வியாதிகளுக்கு சிறந்த மருந்தாக செயல்படுகிறது. அது மட்டுமின்றி இதில் அதிகப்படியான இரும்புச்சத்து, கால்சியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம், தயாமின், நார்ச்சத்து, வைட்டமின் C, A, K, E இருப்பதால் உடலுக்கு தேவையான சுத்தமான ஆக்சிஜன் சுழற்சியை தருகிறது. உடலில் பித்தம் அதிகம் உள்ளவர்கள் தினமும் அத்திப்பழத்தை சாப்பிட்டு வந்தால் கடும் பித்தம் வியர்வை வழியாக வெளியாகிவிடுமாம். உடல் எடை அதிகரிக்க விரும்புவோர் தினமும் 2 அத்திப்பழத்தை சாப்பிட்டால் இரத்த உற்பத்தி அதிகரித்து உடலுக்கு தேவையான வளர்ச்சியையும் தரும் என்கிறார்கள். இரவில் 3 முதல் 5 அத்திப்பழம் வரை தண்ணீரில் ஊற வைத்து காலையில் தண்ணீருடன் இப்பழத்தை சாப்பிட்டு வர உடலில் புதிய இரத்தத்தை உற்பத்தி செய்து இரத்த சோகையை முற்றிலும் குணமாக்கிவிடும். அது மட்டுமின்றி எலும்புகளின் அடர்த்தி தன்மையை அதிகமாக்கி மூட்டுவலி, முதுகுவலி என எலும்பு சார்ந்த பிரச்சனைகளுக்கும் நல்ல தீர்வு உண்டாகும். அத்திப்பழத்தில் இனிப்புத்தன்மை இருப்பதால் சர்க்கரை நோயாளிகள் காய்ந்த பழத்தை நேரடியாக சாப்பிடுவதை தவிர்த்து பச்சையான அத்திக்காயை சமையலில் சேர்த்து கொண்டு பொரியல் போன்ற உணவு வகையாக செய்து சாப்பிடலாம். இதில் உள்ள நார்ச்சத்தானது இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை கட்டுக்குள் வைக்க உதவும். அத்திப்பழத்தை சாப்பிட்டு வர இரத்த அழுத்தம் சீராகும். அது மட்டுமின்றி மலச்சிக்கல் பிரச்சனைக்கும் தீர்வு உண்டாகும். பெண்கள் தினமும் சாப்பிட்டு வர உடல் அழகாக மாறுவதற்கு தேவையான முழு அளவு ஊட்டச்சத்தும் இதில் இருக்கிறது. தினசரி ஒருவேளை அத்திப்பழம் சாப்பிடுவதால் வெண்குஷ்டம், வெண்புள்ளிகள், தோலின் நிறமாற்றம் ஆகியவற்றை குணமாக்கலாம். Thank you.